அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து செங்கோன்மை, குறள் எண் ஐநூத்தி ஐம்பது. கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களைகட்ட அதனோடு நேர். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், உழவர் வயலில் உள்ள களைகளை பிடுங்கி பசுமையான பயிரை வளரச் செய்து உதவுவது போல தலைவரும் குற்றம் செய்பவர்களை கொலை தண்டனை விதித்து நீதியை காத்தல் வேண்டும் என்று பொருள்பட இந்த குறள் மிக அருமையாக நமக்கு சொல்கிறது. அதாவது கொடிய செயல் செய்பவர்களை கொலை தண்டனையால் தண்டித்து, அவர்களை சாதாரண தண்டனை கொடுக்காமல் கொலை தண்டனையால் தண்டித்து தனது நாட்டில் வாழும் மற்றவர்களை அருளோடு காத்தும் முறை செய்தல் என்பது வயலில் பசுமையான பயிருக்கு இடையே இருக்கும் களைகளை களைவது போன்ற சிறந்த செயலாகும் என்று பொருள்பட வள்ளுவ பெருந்தகை மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சிறந்த மன்னவன் அல்லது தலைவன் தனது நாட்டில் ஒருவன் தனக்கும் தனது நாட்டு மக்களுக்கும் எதிராக குற்றம் செய்வதை அடுத்து அதை அறிந்து உடனே குற்றம் செய்தவனுக்கு உச்சபட்ச தண்டனையை மக்கள் நடுவே பரவும் முன்னே கொடுத்து விட வேண்டும். அதாவது அவன் செய்த தண்டனை மக்களுக்கு பரவுவதற்கு முன்னாடியே கொடுத்து விட வேண்டும். அப்போதுதான் நீதியும் மன்னனின் அறமும் அங்கு காக்கப்படும். குற்றம் செய்தவரின் செயல் மக்கள் நடுவே பரவி பல நாள் ஆகியும் அவரை மன்னரோ அல்லது அந்த நாட்டை ஆளும் ஒரு தலைவரை கண்டுகொள்ளாமல் இருந்தால் வயலில் பயிர்களுக்கு இடையிடையே நிறைய களைகளை வளர்ந்து வருவதைப் போல குற்றவாளிகள் வளர்ந்து பயிர்கள் பலன் தராத வகையில் ஆகிவிடும். அப்போது அந்த வயலின் மூலம் உழவருக்கு வரும் பலன் ஏதும் கிடைக்காமல் செய்வதறியாது செயலிழந்து நிற்பார் பலருக்கு நடுவே. அதுபோல நிற்கக்கூடாது என்பதற்காகத்தான் மன்னர் வந்து அதுபோல நிற்கக்கூடாது என்பதற்காகத்தான் பயிரினூடே வளரும் களைகளை களைவது போல அருளோடு காத்து முறை செய்து நிற்கும் மக்களுக்கு நடுவே இருக்கும் குற்றம் செய்பவரை உச்சபட்ச தண்டனையை தந்து அரசனானாலும் சரி தலைவனானாலும் சரி தனது நாட்டில் நீதியை நிலைநிறுத்தி காக்க வேண்டும் என்பதையே கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களைகட்டதனோடு நேர் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை தான் ஆளும் நாட்டில் யாராக இருந்தாலும் கொடுமையான மிக கொடூரமான குற்றங்களை தனக்கும் தனது மக்களுக்கும் எதிராக செய்தாலும் அவரை பாவ புண்ணியம் பாராமல் தண்டித்து நீதியை காத்து அவர்களுக்கு தண்டனை தர வேண்டும் என்று தெளிவுபட இந்த குறள் வாயிலாக நமக்கு தெரிவிக்கிறார்கள். செய்வது எதுவும் தீயன என தெரிந்தால் அதை அப்படியே விட்டுவிட்டு அறம் செய்ய வேண்டும். எப்பொழுதும் நல்ல நண்பர்களுடன் இருங்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.